வணக்கம். கோவை பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி சோமையனூர் சமுதாய கூடத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை ஊராட்சி தலைவர் VKV Karthikeswari Sundararajan தொடங்கி வைத்தார். சிறப்பாளராக துணை ஆட்சியர் ஸ்வேதா சுமன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு அந்த மனுக்களை சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி வைத்தார். இந்த முகாமில் வடக்கு வருவாய் கோட்டாட்சியர் கோவிந்தன், திமுக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் thondamuthur ravi, முன்னாள் ஊராட்சி தலைவர் சுந்தரராஜன், ஊராட்சி துணைத் தலைவர் திருநாவுக்கரசு, வீரபாண்டி ஊராட்சி தலைவர் பழனிசாமி, திமுக மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, பட்டா மற்றும் சிட்டா மாற்றம், கலைஞரின் கனவு இல்லம், குடிநீர் பிரச்சினை, தெருவிளக்கு மற்றும் புதிய வடிகால் அமைத்தல், புதிய மின் இணைப்பு, மின் கம்பம் அமைத்தல், விவசாயத்துறை, எரிசக்தித்துறை, நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, வீட்டு வசதித்துறை, மதுவிலக்குத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன், மருத்துவத்துறை, கால்நடை பராமரிப்பு, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனத்துறை, தொழிலாளர் நலத்துறை, காவல்துறை, அஞ்சல் துறை உள்ளிட்ட துறைகளிலிருந்து அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இந்த முகாமில் சுமார் 1300 மனுக்கள் பெறப்பட்டன. முகாமில் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் ஜென்கின், ராஜலட்சுமி, செயலர் ஈஸ்வரி, அரசு துறை அதிகாரிகள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மனு கொடுக்க வந்த பொதுமக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் மாலை வரை முகாம் நடைபெற்றது. நன்றி.